சூழ்நிலைகள், பிரச்சனைகளை பார்த்த உடனே இதெல்லாம் நடக்காதுன்னு முடிவெடுக்காதீங்க. நாம் வழிபடுகிற ஏசப்பா சர்வ வல்லமை உள்ளவங்க. ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று மூன்றின் படி கிறிஸ்தும் உங்களிடையே என்னை போல வலுவற்றவர்களாக இல்லை, மாறாக அவர் வல்லமையோடு செயல்படுகிறார். ஏசப்பாவால முடியாதது ஒன்றும் இல்லை நம்பி அவரே சார்ந்திருப்போமா? ஆமென். பிரசித்தி. ஹல்லேலூயா. சூழ்நிலைகள், பிரச்சனைகளை பார்த்த உடனே இதெல்லாம் நடக்காதுன்னு முடிவெடுக்காதீங்க. நாம் வழிபடுகிற ஏசப்பா சர்வ வல்லமை உள்ளவங்க. ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று மூன்றின் படி கிறிஸ்தும் உங்களிடையே என்னை போல வலுவற்றவர்களாக இல்லை, மாறாக அவர் வல்லமையோடு செயல்படுகிறார். ஏசப்பாவால முடியாதது ஒன்றும் இல்லை நம்பி அவரே சார்ந்திருப்போமா? ஆமென். பிரசித்தி. ஹல்லேலூயா.